Israel பொதுமக்கள் மீது வெட்கமின்றி மனிதாபிமானமற்ற நிலைமைகளை சுமத்துகிறது, ஐநா உதவித் தலைவர் குற்றச்சாட்டு. 1 மில்லியன் பாலஸ்தீனியர்களை லிபியாவிற்கு இடம்பெயர கட்டாயப்படுத்த Trump நிர்வாகம் திட்டம். Israel மோராக் தாழ்வாதாரத்திற்கான திட்டங்களை அறிவித்ததாக ஆராய்ச்சி குழு தெரிவிப்பு. துப்பாக்கி திட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், ஈரானை அச்சுறுத்தும் அமெரிக்கா. சுகாதார சேவைகளை இழக்கும் 6.9 மில்லியன் ஆப்கானிய பெண்கள் மற்றும் குழந்தைகள். இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஐநா உதவித் தலைவர் டாம் பிளட்சர் Israel பொதுமக்கள் மீது வெட்கமின்றி மனிதாபிமானமற்ற நிலைமைகளை சுமத்துகிறது என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் கூறினார். மேலும் காசாவில் இனப்படுகொலையை தடுக்க அந்த அமைப்பை கேட்டுக்கொண்டார். இஸ்ரேலின் ஐநா தூதர் டேனி டானன் பிளட்சருக்கு எழுதிய கடிதத்தில் அந்த உரையால் தான் ஆழ்ந்த அதிர்ச்சியும் கலக்கமும் அடைந்துள்ளேன் என்று கூறினார். அவர் இந்த உரையை நடுநிலைமை பற்றிய எந்தவொரு கருத்தையும் சிதைத்து ஒரு ஆழமான பொறுப்பற்ற அறிக்கை என்று அழைத்தார். ஐநாவின் மூத்த அதிகாரி என்ற முறையில் பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னின்று ஆதாரம், ஆணை அல்லது கட்டுப்பாடு இல்லாமல் இனப்படுகொலை குற்றச்சாட்டை சுமத்தும் துணிச்சல் உங்களுக்கு இருந்தது என்று டானன் எழுதினார். இஸ்ரேலுக்கு எதிராக இனப்படுகொலை என்ற வார்த்தையை ஆயுதமாக்குவது வெறும் திரிபு மட்டுமல்ல, அது தனித்துவமான சக்தி மற்றும் எடை கொண்டு ஒரு வார்த்தையை அவமதிப்பதும் நாசமாக்குவதும் ஆகும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் உள்ள NBC செய்திகள் Trump நிர்வாகம் 1 மில்லியன் பாலஸ்தீனியர்களை காசா பகுதியை விட்டு வெளியேறி லிபியாவிற்கு இடம்பெயர கட்டாயப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியிட்டிருந்தன. அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் இந்த திட்டத்தை தார்மீக ரீதியாக கண்டிக்கத்தக்கது மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான வரலாற்று குற்றம் என்று விவரித்துள்ளது. காசாவில் உள்ள 1 மில்லியன் பாலஸ்தீனியர்களை அவர்களின் தாயகமான காசாவிலிருந்து லிபியாவிற்கு கட்டாயமாக மாற்ற Trump நிர்வாகம் உண்மையிலேயே சதித்திட்டம் தீட்டுகிறது என்று செய்தியானது உண்மையாக இருந்தால் இந்த திட்டம் நவீன வரலாற்றில் இதுவரை கண்டிராத இன அழிப்பு செயலாக இருக்கும் என்று CAIR தேசிய நிர்வாக இயக்குநர் நிகாத் அவாத் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். இந்த போர்க்குற்றத்தில் பங்கேற்கும் எந்த ஒரு நாடும் அல்லது நிறுவனமும் உலகளாவிய கண்டனத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர் கூறினார். லண்டன் பல்கலைக்கழகத்தின் கோல்ட்மிட்ஸை தளமாக கொண்டு ஒரு ஆராய்ச்சி குழுவான தடவியல் கட்டடக்கலை ஏப்ரல் 2ஆம் தேதி Israel மொராக் தாழ்வாதாரத்திற்கான திட்டங்களை அறிவித்ததாக கூறுகின்றது. அந்த நேரத்திலிருந்து ரபா நகரத்தின் எச்சங்கள் மற்றும் பல புதிய இஸ்ரேலிய ராணுவ புறக்காவல் நிலையங்கள் முழுவதும் பரவலான அழிவை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம் என்று தடவியல் கட்டடக்கலை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் அதன் புதிய காசா தாக்குதலில் இஸ்ரேலிய படைகள் காசா பகுதியில் கட்டுப்பாட்டு பகுதிகளை கைப்பற்றும் என்று கூறுகிறது. இந்த மாத தொடக்கத்தில் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநா ஒருங்கிணைப்பு அலுவலகம் Israel ஏற்கனவே காசா பகுதியின் 70% பாலஸ்தீனியர்களை வெளியேற்றிவிட்டதாக கூறியது.
மே 2025 அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான நிலவரங்கள் முக்கியமான மாற்றங்களை எதிர்கொள்கின்றன. இரு நாடுகளும் அணு ஒப்பந்தம் தொடர்பாக நேரடி மற்றும் மறைமுக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளன. ஆனால் பல்வேறு சவால்கள் நிலவுகின்றன. அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான அணு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் 2025 ஏப்ரல் மாதம் முதல் தொடங்கப்பட்டுள்ளன. ஓமான் மற்றும் ரோம் நகரங்களில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே சில முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. ஈரான் தனது உரேனியம் செருகும் செயல்பாடுகளை முழுமையாக நிறுத்த விரும்பவில்லை, மேலும் தனது துப்பாக்கி திட்டத்தை குறைப்பதற்கு தயாரில்லை என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா ஈரான் தனது உரேனியம் செருகும் செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும் என்றும் துப்பாக்கி திட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. பேச்சுவார்த்தைகள் முன்னேறாத நிலையில் இரு நாடுகளும் தங்களது ராணுவத்தை அதிகரித்துள்ளன. அமெரிக்க மத்திய கிழக்கு பகுதியில் தனது படைகளை கூட்டியுள்ளதுடன் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் சாத்தியத்தை குறிக்கின்றது. ஈரான் தனது படைகளை அதிகரித்துள்ளதுடன் அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகளுக்கு எதிரான தாக்குதல்களை எடுக்க தயாராக இருப்பதாக எச்சரித்துள்ளது. ஈரான் கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்கின்றது. சர்வதேச தடைமுறைகள், உள்ளக ஊழல் மற்றும் அரசியல் அசாதாரணங்கள் காரணமாக ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதி குறைந்துள்ளது. இந்த நிலையில் ஈரான் தனது அணு திட்டத்தை மேம்படுத்துவதற்கும் புதிய துப்பாக்கி தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதற்கும் முயற்சித்து வருகின்றது. மே 2025 ஈரான் தனது புதிய காஷிம் பசீர் என்ற துப்பாக்கியை வெளியிட்டுள்ளது. இது 1200 கிலோமீட்டர் வரை துப்பாக்கி செய்யும் திறன் கொண்டது. இரு நாடுகளும் அணு ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தாலும் பல்வேறு சவால்கள் உள்ளன. உரேனியம் செருகும் மற்றும் துப்பாக்கி திட்டம் போன்ற பிரச்சினைகள் முக்கிய தடைகளாக உள்ளன. ராணுவ மோதல் அபாயம் மற்றும் பொருளாதார சவால்களும் நிலவுகின்றன. சர்வதேச சமுதாயத்தின் இடைநிலை நடவடிக்கைகள் பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கலாம். ஐக்கிய நாடுகள் சபையின் மக்கள் தொகை நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் ஆண்ட்ரூ சப்ரிடன் அமெரிக்காவின் சமீபத்திய உதவியில் $102 மில்லியன் குறைப்பு 6.9 மில்லியன் ஆப்கானிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு முக்கியமான சுகாதார சேவைகளை இழக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளார். இந்த பட்ஜெட் வெட்டு நாட்டில் UNFPA இன் செயற்பாடுகளுக்கு குறிப்பிடத்தக்க இடையூறு விளைவிக்கும் 900 சுகாதார மையங்களில் 500 மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்கின்றது. ஆப்கானிஸ்தானில் உள்ள பல மாகாணங்களுக்கு சென்ற பிறகு நியூயார்க்கில் செய்தியாளர்களிடம் பேசிய சபர்டன் விளைவுகளை பேரழிவு என்று விவரித்தார். உலகளாவிய ஊடகங்களில் அடிக்கடி கவனிக்கப்படாவிட்டாலும் ஆப்கானிஸ்தானின் தற்போதைய மனிதாபிமான நெருக்கடி உலகின் மிகப்பெரிய ஒன்றாக உள்ளது என்று அவர் வலியுறுத்தினார் என்று காமா News தெரிவித்துள்ளது. தனது வருகையின் போது சபர்டன் காபூல், பாமியான் மற்றும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் உள்ள UNFPA ஆதரவு சுகாதார மையங்களை பார்வையிட்டார். அங்கு பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு சுகாதார சேவையை வழங்குவதில் அந்த அமைப்பு முக்கிய பங்கு வகிக்கின்றது. சபர்டனின் கூற்றுப்படி அமெரிக்கா அதன் உலகளாவிய UNFPA பட்ஜெட்டிலிருந்து சுமார் $330 மில்லியன் குறைத்துள்ளது. ஆப்கானிஸ்தானுக்கு $102 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. உலகளவில் அதிக தாய்வழி இறப்பு விகிதங்களை கொண்டு ஒரு நாட்டில் இன்றியமையாத அத்தியாவசிய குடும்ப சுகாதார சேவைகள் மற்றும் மொபைல் பராமரிப்பு பிரிவுகளுக்கு இந்த நிதிகள் அனுப்பப்பட்டன. குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இந்த சேவைகளை நம்பியிருப்பவர்களுக்கு அவர்கள் முக்கியமான உளவியல் மற்றும் சமூக உதவி திட்டங்களை ஆதரித்தனர். சர்வதேச முயற்சிகள் இருந்த போதிலும் போரினால் பாதிக்கப்பட்ட நாடு கடுமையான நெருக்கடியில் இருப்பதால் உதவி வெட்டு ஆப்கானிஸ்தானுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. 2021இல் தலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததைத் தொடர்ந்து வாஷிங்டன் ஆப்கானிஸ்தானின் சொத்துக்களை முடக்கியதால் நிலைமை மேலும் மோசமடைகின்றது. அமெரிக்கா $3.5 மில்லியன் மதிப்புள்ள நிதியை வெளியிட்டாலும் சமீபத்திய ஆண்டுகளில் ஆப்கானிஸ்தான் சில மிதமான பொருளாதார வளர்ச்சியை கண்டாலும் அது எதிர்கொள்ளும் பல பிரச்சினைகளை சமாளிக்க நிதி மற்றும் உள்கட்டமைப்பு இரண்டிலும் இன்னும் பற்றாக்குறை உள்ளது. நடந்து வரும் ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் இஸ்ரேல் கமாஸ் போர் காரணமாக மத்திய கிழக்கில் பரந்த மோதல் உட்பட சர்வதேச சமூகத்தின் கவனம் பெரும்பாலும் வேறு இடங்களுக்கு திருப்பிவிடப்படுவதால் ஏற்கனவே பலவீனமான ஆப்கானிய சுகாதார அமைப்பு சரிவை எதிர்கொள்கின்றது. ஆப்கானிஸ்தானில் UNFPA அதன் செயற்பாடுகளுக்கு உறுதியுடன் இருப்பதாக சபரடன் மீண்டும் வலியுறுத்தினார். இருப்பினும் வளங்களை குறைப்பது மக்களின் அதிகரித்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்வதை மேலும் கடினமாக்கும் என்று அவர் எச்சரித்தார். சுகாதார மருத்துவமனைகள் மூடப்படுவதும் உயிர்காக்கும் சேவைகளை இழப்பதும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை விகிதாசாரமாக பாதிக்கும் ஏற்கனவே மோசமான சூழ்நிலையை மோசமாக்கும். ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து போராடி வருவதால் UNFPA போன்ற நிதி மற்றும் ஆதரவு முயற்சிகளை சர்வதேச சமூகம் மீண்டும் நிலைநிறுத்துவது முன்னெப்போதையும் விட மிக முக்கியமானது. போதுமான வளங்கள் இல்லாமல் ஆப்கானிஸ்தானின் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய மக்களின் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே உள்ளது. மேலும் இந்த நெருக்கடியை தணிப்பதற்கான உலகளாவிய முயற்சி தடுமாறக்கூடும் என குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.